காஞ்சிபுரம் மாநகராட்சி ஏகாம்பரநாதர் சன்னதி தெருவில் அமைந்துள்ள அப்போலோ தகவல் மையத்தில் உடல் நல பரிசோதனையை இலவசமாக செய்து கொள்ள அப்போலோ மருத்துவமனை வழங்கும் அடிப்படை உடல் பரிசோதனை முகாம் நடைபெற்று வருகின்றது. குடல் எரிச்சல், குடல் அழற்சி இரண்டும் வெவ்வேறு விதமான பிரச்சனைக்குரிய நோய்களாகும் என குடலியல் மற்றும் கல்லீரலியல் மருத்துவ ஆலோசகர் மருத்துவர் கார்த்திக் நடராஜன் விளக்கம் அளித்தார். மலம் கழித்தல் ஏற்படும் கால அளவு மாற்றங்கள், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, சில உணவுகள் ஏற்படுத்தும் ஒவ்வாமை, வயிற்றில் அசௌகரியம் போன்றவை இதன் அறிகுறிகளாகவும், அதேபோல் குடல் அழற்சி நோயில் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, மலத்தில் சளியும் இரத்தமும் கலந்து வருவது, திடீர் எடை இழப்பு போன்ற அறிகுறிகள் ஏற்படக்கூடும். எனவே இரண்டு பிரச்சனைகளுக்கும் நோயுற்றவரை கடுமையாக பாதிக்கும் இயல்பு கொண்டவை என்பதால் செரிமான பாதை மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுவது அவசியம் எனவும் தெரிவித்தார். இரத்த பரிசோதனை, மல பரிசோதனை, எண்டோஸ்கோபி அல்லது கொலோனோஸ்கோபி பரிசோதனைகளும் வயிற்றுப்பகுதி சிடி ஸ்கேன் அல்லது எம்ஆர்ஐ ஸ்கேன் பரிசோதனைகள் மேற்கொள்ள மருத்துவர் அறிவுறுத்துவார். தொடர் ஆலோசனை தேவைப்பட்டால் நோய் தடுப்பு மருந்துகள் வழங்கப்படும் என குடலியல் மற்றும் கல்லீரலியல் மருத்துவ ஆலோசகர் மருத்துவர் கார்த்திக் நடராஜன் தெரிவித்தார்.